அம்மாவுக்கு நல்லா வை. ஆ, நல்லா இருக்கு டேஸ்ட்டு. அம்மா, குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குல்ல? எப்படி இருக்கு நல்ல தம்பி? நல்ல தம்பி தான் நிறைய விரும்பி சாப்பிட்றாரு. நல்லா இருக்காண்ணா? நல்லா சமைக்கிறாங்க குழம்பு.
பிரிட்டானியா மில்க் பிக்கிஸ் பேக்கை ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச வீட்டு சாமான ஸ்கேன் பண்ணுங்க. அதுல வர கதையை சொல்லி வெறும் அப்பால இருந்து
இட்லி ரெண்டு இடத்துல ஊற்றிருக்கான்ல, போடும்.
தி மில்க் பிக்கிஸ் பேக்கோட அன்லிமிடெட் ஸ்டோரி.
அச்சு, நீ புதுசாக பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகேவா மேம்? போதுமா வீடு?
மட்டன் பிரியாணியா?
எடுத்து வைக்கிறோம்.
சரி, அவரே எடுத்து வைக்கிறோம். Mutton biryani, chicken biryani, mutton gravy, chicken gravy. இது என்ன வருது? என்ன அது பேர் என்ன தம்பி? அது பேர் என்ன?
Chicken lollipop.
பா, பிரதீக்ஷா பிடிச்ச ஐட்டம். ஆள் பாப்பா கூட பிடிச்சது.
முட்டை தாங்கப்பா, முட்டை.
முட்டை தாங்கப்பா, எடுத்துக்கோங்கப்பா.
Ma'am, egg biryani.
Egg.
அங்கே ஒன்று.
இது
அம்மா, முட்டை.
என்ன மேம்?
சிக்கன் பிரியாணி.
ஒரு சிக்கன் ஒன்று சொல்லிடுங்க.
எக் பிரியாணி தான் ரெண்டு போட்டுருக்கோம்.
சிக்கனு?
சிக்கன் ஒன்று. ஓகே, நான் எடுத்து சொல்கிறேன். ஒரு சிக்கனா எடுத்துட்டு வந்துடுறேன். சரி. இன்னொரு எக் பிரியாணி இருக்கு.
நாங்கள்
இது நெஞ்சுக்கறி.
பெருசாக ஒரு முட்டை நாங்கள் சென்டரில்.
நெஞ்சு கறி. பிரதீக்ஷாவுக்கு என்ன?
முட்டை வைங்க. இந்த பரோட்டா.
ஆ, கொஞ்சம் சாதம் போட்டுக்கோ.
பரோட்டா.
ஆ?
பரோட்டா, கொத்து பரோட்டா.
ஆ.
போட்டுக்கோ.